Hello friends, welcome to Priya lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஒரு சூப்பரான பூண்டு குழம்பு தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்டியான ஒரு குழம்பு. நல்லா காரசாரமாக, நல்லா புளிப்பாக, பூண்டு ஃப்ளேவரோட ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இந்த குழம்பை பத்து நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், தயிர் சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கங்க. அதில் டூ டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கங்க. அரை டீஸ்பூன் சீரகம், ஒன் டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம். நெக்ஸ்ட்டு நாலு காஷ்மீரி ரெட் சில்லி தாங்க நான் வந்து போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் சப்போஸ் இது இல்லைன்னா நார்மல் காஞ்ச மிளகா கூட போட்டுக்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு வந்து பூண்டு வந்து எடுத்திருக்கேங்க. நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பத்து வந்து அரைக்கிறதுக்கு வந்து எடுத்துக்க போகிறோம். பேலன்ஸ் இருக்கிறத குழம்புக்கு வந்து எடுத்துக்க போகிறோம். நம்ம போட்டது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பத்து போல் பூண்டு வந்து சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கங்க. இதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு இதில் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இது சீக்கிரம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சமாக போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருந்தது எல்லாமே முழுமையாக வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ நமக்கு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதே பேன்லேயே ஒரு ஃபைவ் டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கங்க. இந்த குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் விட்டு பண்ணுங்க, அப்போனா தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய எண்ணெய் விட்டு பண்ணுங்க, அப்போனா தான் அந்த குழம்பு வந்து இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒன் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. நம்ம போட்டது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். நம்ம பேலன்ஸ் வச்சிருந்த சின்ன வெங்காயத்தையும் வந்து போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. பேலன்ஸ் வச்சிருந்தோம்ல பூண்டு, அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொடி ஐட்டம்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேர்த்துக்கலாங்க. Three tablespoon Kashmiri chilli powder வந்து சேர்த்துக்கலாம். டூ டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம விட்டுருக்க ஆயில் எல்லாம் மேலே இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல பேஸ்ட்டு, அதை வந்து சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு இந்த குழம்பு வந்து இந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம விட்டுருக்க ஆயிலெலாம் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் விட்டுக்கலாம். இது இன்னும் நல்லா கொதி வரணும். ஸோ பத்து நிமிஷம் வந்து இதை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். நமக்கு இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து ப்ரௌன் சுகர் வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதாவது நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள் வீட்டில் வந்து நாட்டு சக்கரை வந்து இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இதே அளவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட புளிப்பு காரம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதேமாரி டேஸ்ட்டும் வந்து சூப்பராக கொடுக்கும் நமக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூண்டு குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம பூண்டு வந்து டெய்லியும் எடுத்துக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இந்த குழம்ப நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து பண்ணி கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே அப்படியே பண்ணுங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா அப்பளமே வச்சுட்டு சாப்பிட்லாம், வேறு எதுவுமே தேவையில்லை, இதுவே சூப்பராக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.